வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்க வரல. இன்று மதிய நேரத்திலையும் நம்ம வந்து ஒரு பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 195 ரூபாய் 90 பைசாவாக காணப்படவில்லை. ஒரு கிலோ 1,95,900 ரூபாயாக காணப்படவில்லை. வெள்ளியோட விலை மீண்டும் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் தொடர் சரிவில் காணப்படுறது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றம் இதற்கு உறுதுணையாக இருப்பதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவுகளை மேற்கொண்டு இந்த வாரத்தில் எதிர்பார்க்க முடியும். இதே வேளை 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 13,134 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. சவரன் விலை 1,05,072 ரூபாவாகவும், இதே வேளையில் அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,536 ரூபாவாக காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் போர் எந்த நேரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உலகின் எல்லா நாடுகளுக்கும் ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படவில்லை. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,039 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 96,312 ரூபாய் அப்படிங்கிற சரிவுலையும், இதேவேளை அரை பவுன் 48,156 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 96,000 காணப்படுறது மேற்கொண்டு நம்மளுக்கு 97,000லேருந்து 90,000 91,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு.